November ஒன்று புனிதர் அனைவரின் பெருவிழா. திருச்சபையினால் அறிவிக்கப்பட்ட புனிதர்களையும் அறிவிக்கப்படாமல் தூயவர்களாக வாழ்ந்து மரித்தவர்களை நினைவு கூறும் விழாவே அனைத்து புனிதர்களின் பெருவிழா. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து தூயவராக வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும் என்பதை அறிவுறுத்தவே இப்பெருவிழா கொண்டாடப்படுகிறது. தொடக்க காலத்தில் ஏற்பட்ட மறைக்கலகங்களின் போது சிக்கிய கிறிஸ்தவர்கள் தங்களின் உயிரை விட தங்களுக்கு கிறிஸ்தவ விசுவாசமே முக்கியம் என்று அறிக்கையிட அவர்கள் கொன்றழிக்கப்பட்டார்கள். கொன்றழிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களை திருச்சபை மறைசாட்சிகளாக ஏற்றுக்கொண்டது. கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக கொலை செய்யப்பட்டவர்களுக்கு மக்கள் வணக்கம் செலுத்தி அவர்கள் மறைசாட்சியான தினத்தில் அவர்களின் கல்லறைகளுக்குச் சென்று தங்களுக்காக பரிந்து பேசும்படி ஜெபித்தார்கள். அனைத்து புனிதர்களின் திருவிழா மேற்கத்திய திருச்சபையில் நவம்பர் முதல் நாளும் கீழை திருச்சபையில் தூய ஆவியார் பெருவிழாவிற்கு அடுத்து வருகின்ற ஞாயிறும் கொண்டாடப்பட்டு அனைத்து புனிதர்களுக்கும் நன்றி செலுத்தப்பட்டது. தொடக்க காலத்தில் மே பதிமூன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வந்த இத்திருவிழாவினை திருத்தந்தை மூன்றாம் கிரகோரியார் நவம்பர் முதல் தினத்திற்கு கொண்டாட பணித்து இந்த திருநாளை அனைத்து புனிதர்களுக்கும் அர்ப்பணித்தார். திருத்தந்தை நான்காம் கிரகோரியார் கிபி முன்னூற்று எண்பத்து ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் இப்பெருவிழாவினை கடன் திருவிழாவாக அறிவிக்க திருத்தந்தை சிக்துஸ் தன் ஆட்சி காலத்தில் இதனை உறுதி செய்து அறிக்கை வெளியிட்டார். மக்கள் புனிதர்களின் பரிந்துரையின் வாயிலாக தங்களது மன்றாட்டுக்களை வேண்டுவது போற்றத்தக்கது என்று குறிப்பிடுகிறது இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கம்.
நாம் புனிதர்களுக்கு செலுத்தும் வணக்கம் மரியாதை மட்டுமன்று, அது நமக்கும் புனிதர்களுக்குமான ஆழமான உறவு என்று குறிப்பிடுகின்றார் திருத்தந்தை புனித இருபத்து மூன்றாம் யோவான். புனிதர் அனைவருடைய பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து தூய்மையான வாழ்வினை வாழ்வதற்குத் தேவையான மன வலிமையினை அருளும்படியாக ஜெபிப்போம்.